வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறு திருப்பதி முருகனுக்கு அரோகரா. வேல்முருகா மால்மருகா வடிவேலவா, எங்கள் வேதனைகள் தீர்த்திடவே விரைந்தோடிவா. வேல்முருகா மால்மருகா வடிவேலவா, எங்கள் வேதனைகள் தீர்த்திடவே விரைந்தோடிவா. ஈனமிகு துளபிறவி அணுகாதே, யானுமுனக் கடிமையென வகையாக ஞான அருட்தனையருளி வினை தீர நாணமகற்றிய கருணை புரிவாயே. தான தவத்தினின் மிகுதி பெறுவோனே, சாரதி ஒத்தமி துணைவ முருகோனே. ஆன திருப்பதிகமருளில் இளையோனே, ஆறு திருப்பதியில் வளர் பெருமாளே. வேல்முருகா மால்மருகா வடிவேலவா, எங்கள் வேதனைகள் தீர்த்திடவே விரைந்தோடிவா. வேல்முருகா மால்மருகா வடிவேலவா, எங்கள் வேதனைகள் தீர்த்திடவே விரைந்தோடிவா. ஞான அருட்டனையருளி வினை தீர நாணமகற்றிய கருணை புரிவாயே. வேல்முருகா மால்மருகா வடிவேலவா, எங்கள் வேதனைகள் தீர்த்திடவே விரைந்தோடிவா. வேல்முருகா மால்மருகா வடிவேலவா, எங்கள் வேதனைகள் தீர்த்திடவே விரைந்தோடிவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.